இப்போ நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example sum seven point two four பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். X power four minus six x cube minus eleven x square plus twenty four x plus twenty eight என்ற பல்லுறுப்பு கோவையின் பூஜ்ஜியமாக்கிகள் ரெண்டு மற்றும் ஏழு எனில் two x cube minus nine x square minus eleven x plus twelve என்ற பல்லுறுப்பு கோவையின் ஒரு பூஜ்ஜியம் ரெண்டு கமா ஏழு என்ற இடைவெளியில் அமையும் என நிறுவுக. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டாங்க. அதுக்கான பூஜ்ஜியமாக்கி என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு மற்றும் ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. இதை வந்து இந்த two x cube minus nine x square minus eleven x plus twelve இருக்குது பார்த்தீங்களா? இந்த பல்லுறுப்பு கோவைக்கு வந்து ஒரு பூஜ்ஜியமாக்கிய ரெண்டு கமா ஏழு என்ற இடைவெளியில் வந்து அமையும் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சேம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே example seven point two three பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே மாடல் தான். அங்கே நமக்கு ஏ கொடுத்துருந்தாங்க, ஏஎன் கொடுத்துருந்தாங்க, இங்கே எக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற இந்த பல்லுறுப்பு கோவை இருக்கு பார்த்தீங்களா? அதனால் பி ஆஃப் எக்ஸ் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போது பல்லுறுப்பு கோவை அப்படின்னு நாமளே எடுத்துக்கிறதுனால எண்கள் இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ பல்லுறுப்பு கோவைனா எப்படி இருக்கும்? தொடர்ச்சியானதாகவும் இருக்கும், வகையிடத்தக்கதாகவும் இருக்குமா? அப்போது மூடிய இடைவெளியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கமா ஏழு வந்து பி ஆஃப் எக்ஸில் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானதாக இருக்குமா முதல் நிலைப்படி? இப்போ தொடர்ச்சியானது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திறந்த இடைவெளியில் ரெண்டு கமா ஏழு வந்து P of x, P of x means பல்லுறுப்பு கோவை, பா பாலினாமியல் பல்லுறுப்பு கோவை. சரிங்களா? அப்போ எப்படி இருக்கும்? வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இப்போது ரெண்டு நிலையை வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து மூணாவது நிலை இருக்குது பார்த்தீங்களா? கண்டுபிடிக்கலாமா? இப்போ மூணாவது நிலை பார்த்தீங்கன்னா ஃபார்முலா படி நம்ம f of A equal f of pin prove பண்ணணும். இங்கே நம்ம பின்னு எடுத்துருக்கிறதுனால இங்கே P of A P of B, இங்கே ஏன்ற இடத்துல பார்த்தா நமக்கு ரெண்டு கமா ஏழுன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போ ஏன்ற இடத்துல ரெண்டு இருக்குது, பின்ற இடத்துல ஏழு இருக்குது. இப்போ பி ஆஃப் ஏவுக்கு பதில் பாருங்க பி ஆஃப் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? ரெண்டுன்னு கொடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். அதே போல் பி ஆஃப் ஏழுன்னு கொடுத்தாலுமே அதுக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். ஏன்னா கொஷினே நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? பூஜ்ஜியமாக்கிகள் அப்படின்னு கொஷின்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது இதுக்கு ரெண்டுத்துக்குமே நமக்கு மதிப்பு ஜீரோ தான் கிடைக்கும். இப்போ therefore P of two equal P of seven equal zero. சரிங்களா? இப்போ நம்ம ரோலின் தேற்றப்படி எடுத்து எழுதும் போது பாருங்க, ரோலின் தேற்றப்படி நம்ம எடுத்து எழுதும் போது என்ன வரும் நமக்கு? சி கண்டுபிடிப்போமா? இப்போ சி பிலாங்ஸ் டு ரெண்டு கமா ஏழு. இப்போது பி டேஷ் ஆஃப் சி கண்டுபிடிக்க போகிறோம். P dash of C equal zero. அப்போது P dash of X equal என்ன? First x x power four இருக்கா, அடுக்க பொறுத்து வகையிடுவோமா? அப்போ நாலு எக்ஸு நாலு மைனஸ் ஒன்று மூணு. அடுத்து எக்ஸு எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையில்ல, வேணால் போட்டுக்கலாம் இன்ட்டு ஒன்று நீட்டு. மைனஸ் ஆறு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் க்யூப்னு இருக்கா, அப்போ அடுக்கு பொறுத்து ஒரு தடவை வகையிடுவோமா? அப்போ இன்ட்டு மூணு எக்ஸு அடுக்கு மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு மைனஸ் பதினொன்று அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் பவர் டூன்னு இருக்கா, ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையிடலாம். அடுக்கு பொறுத்து வகையிடும் போது ரெண்டு மோடி அப்படியே வந்துடும். எக்ஸு எக்ஸுங்க அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுனா ஒன்று. எக்ஸ் எக்ஸ் கொண்டு வகையிட்டாங்கன்னா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். வேணால் இங்கேயும் போட்டுக்கலாம் ஒன்றுன்னுட்டு. அடுத்து ப்ளஸ் இருபத்தி நாலு அப்படியே வந்துடும். எக்ஸு எக்ஸை பொறுத்து வகையிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று. அப்போ இங்கே என்ன வரும்? ஒன்று. அடுத்து ப்ளஸ் இருபத்தி எட்டு மாறிலி உறுப்பு பகிரும் போது நமக்கு ஜீரோ ஆயிரும். ஈக்குவல் இங்கே ஃபோர் எக்ஸ் கியூப் அப்படியே வந்துடும். ஆறு மூணு பெருக்குன்னா பதினெட்டு. இப்போ இங்கே மைனஸ் தான் மைனஸ் பதினெட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். மைனஸ் பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு எக்ஸ்ன்னு வரும். அது மேலே வந்து ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ப்ளஸ் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு ஒன்று இருபத்தி நாலு. இது பி டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அப்போது இப்போது பி டேஷ் ஆஃப் எக்ஸை கண்டுபிடிச்சோமா? இப்போ பி டேஷ் ஆஃப் சிக்கு வந்து மாற்றி அப்ளை பண்ணும்போது பாருங்கள், பி டேஷ் ஆஃப் சின்னும் போது எக்ஸுக்கு பதில் சின்னு வருமா? அப்போ என்ன வரும்? நாலு எக்ஸுக்கு பதில் சி. பாருங்க, P dash of C into zero நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோமா? அப்போது இந்த எடுத்துருக்க இந்த கோவை வந்து பல்லுறுப்பு கோவை வந்து இங்கே பிரதி இல்லாமா சின்னு மாற்றி இப்போ நாலு சி கியூப் மைனஸ் பதினெட்டு சி ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி ரெண்டு சி ப்ளஸ் இருபத்தி நாலு. அதாவது நான் கண்டுபிடிச்ச இந்த கோவை பார்த்தீங்கன்னா சின்னு மாற்றி அப்ளை பண்ணி இங்கே எழுதுகிறோம். ஈக்குவல் ஜீரோ. இப்போ காமனாக பாருங்கள், எல்லாமே நமக்கு வந்து ரெண்டில் வகுப்படுமா? அப்போ ரெண்டில் காமனாக வகுத்துக்கலாமா? வகுத்தா என்னாகும்? வகுக்கலாமா? வகுக்குமா என்ன வரும்? நாலு சி கியூப் டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? மைனஸ் பதினெட்டு சி ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு மைனஸ் இருபத்தி ரெண்டு சி டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை ரெண்டுன்னு போட்டாலும் நமக்கு வந்து ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு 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 நாலு, ஒரு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு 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 நாலு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? ரெண்டு சி கியூப் மைனஸ் ஒன்பது சி ஸ்கொயர் அடுத்து மைனஸ் பதினொன்று சி அடுத்து ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை ரெண்டு ஜீரோ தான். அப்போது த ஃபோர் என்ன வரும்? சி பிலாங்ஸ் டு திறந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்மா ஏழு. இங்கே இங்கே சீன்றது பார்த்தீங்கன்னா two x cube minus nine x square minus eleven x plus டுவெல்லுக்கு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஆகும். சரிங்களா? பூஜ்ஜியம் ஆகும். இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.